பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல வதந்தியையும் அவர் மீது அவதூறுகளையும் பரப்பி வந்து கொண்டிருப்பவருக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. முதல்ல இந்த இளைஞர் பேசுற இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
எவ்வளவு சுத்தமான ஒரு மனுஷன் இல்ல, கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரரும் கூட. இவர் மேல எல்லாம் ஒரு அலிகேஷன் வச்சா, அதாவது ஒரு குற்றச்சாட்டை வச்சா ஏத்துப்பீங்களா என்ன? ஆக்சுவலா எனக்கு ஒரு மாசம் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபாய்க்கு செலவு இருக்கு. அந்த ஆறு லட்சம் ரூபாவை என்னோட நண்பர்கள் பலர் தான் ஷேர் பண்ணி கொடுத்து உதவுறாங்கன்னு சொன்னவர் தான் நம்ம அண்ணாமலை. சத்தியமா இவர் மேல எல்லாம் ஒரு குற்றச்சாட்டை வச்சா நீங்க நம்ப மாட்டீங்க. அதான் ஆதாரத்துடன் கொண்டு வந்திருக்கேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தோட பேர் தான் இக்கரை புலுவம்பட்டி. இந்த கிராமத்துல கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை நாலரை கோடி ரூபாய் மதிப்பிலான கேஷை ஒயிட்டா கொடுத்து தன்னோட குடும்பத்துக்காக வாங்கியிருக்காரு. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா பேலன்ஸ் இருக்கிற எழுபத்தஞ்சு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் பிளாக் மணி, அதாவது கருப்பு பணம். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் சார், ஏது இந்த எண்பது கோடி? அவ்வளவுதான். இதுல இன்னொரு ட்விஸ்டும் இருக்கு. அதாவது இந்த இடத்துக்கு போறதுக்கான பாதையை திமுக அரசாங்கம் தான், அதாவது டீடைலா சொல்லணும்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கான செலவுல அந்த பிரைவேட் இடத்துக்கு, அதாவது இந்த தனியார் இடத்துக்கு போறதுக்கான ஒரு அருமையான பாலத்தையும் நம்ம திமுக அரசாங்கம் திரு அண்ணாமலை அவர்களுக்காக போட்டு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இதுதான் அந்த இடத்தோட ஈஸி, அதாவது என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட்னு சொல்லுவாங்க, தமிழ்ல வில்லங்க சான்றிதழ்னு சொல்லுவாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா இவர் மேல, அதாவது அண்ணாமலை அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சு திமுக அரசாங்கத்தை ஆட்சி கட்டில இருந்து அகற்றணும்னு இருக்கிற ஒரு எதிர்கட்சியை வலுவழக்க வைக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. ஆனா எதிர்கட்சிக்காரங்களா இருந்தாலும் கை சுத்தமா இருக்கணும்ல. நம்ம ஆஃப்டர் ஆல் ஒரு எம்எல்ஏவா இல்லாம இருக்கும்போதே நம்மளோட குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்திருக்கோம்னா தமிழ்நாட்டோட முதலமைச்சரானா திரு கருணாநிதி அவர்களே முழுங்கிட மாட்டோம். இது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான ஸ்விம்மிங் பூல் வசதியுடன் கூடிய ஒரு வீட்டையும் அந்த இடத்துல கட்டுறதுக்கான வேலையை நம்ம தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பர்டிகுலர் சொத்து விஷயத்துல திமுக அரசாங்கம் அண்ணாமலை அவர்களுக்கு உதவுன ஒரே காரணத்தினால தான் திமுக அரசாங்கத்துக்கு எதிரான மனநிலையில மக்கள் இல்ல, அதாவது தமிழ்நாட்டு மக்கள் இல்லைன்னு ஒரு பிரஸ் மீட்ல அறிக்கையாகவும் திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருந்தாரு. தமிழக பிஜேபியோட தலைவர் பதவியிலிருந்து தூக்குனதுக்கான கான்ல திரு ஸ்டாலின் அவர்களுக்கு சொம்பு தூக்கி தன்னோட குடும்பத்துக்கு சொத்துக்களை சேர்த்து குவிச்சிடலாம்னு உள்ள எண்ணத்துல வந்தாரான்னு எனக்கு தெரியல. இன்னும் பல இளைஞர்கள் நம்ம தமிழ்நாட்டுல அண்ணாமலை அவர்களை மலை போல நம்பவும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவரை ஃபாலோ பண்ற இளைஞர்கள் தயவு செஞ்சு கண்மூடித்தனமா கோவப்பட்டுறாதீங்க. ஆதாரத்தோட தான் பதிவு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. கொஞ்சம் திருந்தி எதிர்கட்சிகள் வலுவாருங்க. அதை விட்டுட்டு திமுக அரசாங்கத்தை, அதாவது ஸ்டாலின் அவர்களை மறுபடியும் தமிழ்நாட்டோட முதல்வராக்குறதுக்கான வேலையை பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இதுல அவர் ஒரு சொல்றாரு, பாலம் வந்து திமுக அரசு போட்டு விட்டது அப்படின்னு. ஆனா அந்த பாலம் வந்து கடந்த ஆட்சியில எடப்பாடி கவர்மெண்ட்ல ஏடிஎம்கேல அந்த பாலம் வந்து போடப்பட்டது. அந்த தம்பி வந்து என்ன ஆதாரத்தோட பேசுனாங்கன்னு தெரியல. இருந்தாலும் நல்ல தம்பி தான், ஆதாரத்தோட சூப்பரா பேசுவாங்க. அவங்களோட வீடியோ நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கோம். ஆனா எதற்காக இப்படி பேசினாருன்னு தெரியல. இந்த மாதிரி தம்பிகளுக்கு அண்ணாமலை அவர்கள் தற்போது தரமான ஒரு பதிலடி, அது மட்டும் இல்லாம தன் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுக்கு ஆதாரப்பூர்வமாக பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது என்ன பதிலடி அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். சமீபத்தில் தான் இப்போ ஒரு சற்று முன் ஒரு போஸ்ட் வந்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. எனது அரசியல் வேலைகளுக்கு அப்பாற்பட்டு சமுதாய நலனுக்காகவும் இயற்கை விவசாய நலனிற்காகவும் நான் செய்து வரும் பணிகள் குறித்து சிலர் வதந்தி பரப்பி வருவதாக எனது கவனத்திற்கு வந்தது.
இயற்கை விவசாயத்தின் மீது நான் கொண்டுள்ள ஆர்வத்தையும் எங்கள் we the leaders அறக்கட்டளை இயற்கை விவசாயம் தொடர்பாக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதையும் உங்களில் பலர் அறிந்திருப்பீர்கள். எனவே இது தொடர்பான பின்வரும் குறிப்புகளை உங்கள் முன் வைப்பது எனது கடமை என்று நான் கருதுகிறேன். ஆம், கடந்த ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விவசாய நிலத்தை நான் வாங்கியிருப்பது உண்மைதான். இந்த நிலத்தை நான் என்னுடைய மற்றும் என் மனைவியுடைய சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி வாங்கியுள்ளேன். கடந்த இரண்டு மாதங்களாக எனது வங்கிக் கணக்கு மூலம் அந்த கடனுக்கான மாதாந்திர வட்டியும் செலுத்தி வருகிறேன். நிலத்தை பதிவு செய்யும் நாளில் நான் செல்லவில்லை என்று கூறுபவர்கள் ஒரு அசையா சொத்தை பவர் ஆஃப் பட்டாணி மூலம் வாங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலப்பட்டி பதிவு அலுவலகத்தில் எனது மனைவி திருமதி அகிலா அவர்களுக்கு எனது பவர் ஆஃப் அட்டார்னி வழங்கப்பட்டது. இந்த நிலத்தை பதிவு செய்வது தொடர்பாக தமிழக அரசுக்கான பத்திர பதிவு, முத்திரைத்தாள் மற்றும் இதர கட்டணம் என நாற்பது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய் செலுத்தியுள்ளோம். மேலும் நான் மத்திய அரசின் பிஎம்இஜிபி திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் விண்ணப்பித்துள்ளேன். அந்த விண்ணப்பம் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. எனது அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கைகள் நிச்சயமாக இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும். சுரு சுருக்கமாக சொன்னால் நான் இதுவரை வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, நமது இளைஞர்களின் தொழில் ஆர்வத்தை ஊக்குவித்து உதவுவதன் மூலமாக சமூக நிறுவனங்கள் மற்றும் தொடக்க நிலை மற்றும் சிறு குறு நிறுவனங்களில் நிறுவனங்களில் முதலீடு செய்வதன் மூலமாக தங்கள் முதலீட்டு கனவுகளை நனவாக்கும் ஆர்வமுள்ள நமது இளைஞர்களுக்கு உதவ விரைவில் மற்றொரு முதலீட்டு நிறுவனத்தை தொடங்கும் ஆரம்பகட்ட பணியில் தற்போது நான் ஈடுபட்டுள்ளேன். தமிழகத்தில் பாஜக மாநில தலைவரானதிலிருந்து கடந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை என் குடும்பத்துடன் செலவிட எனக்கு மிக குறைந்த நேரமே கிடைத்தது. நானும் என் மனைவியும் நமது நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒன்றிலிருந்து வணிக மேலாண்மை பட்டம் பெற்றுள்ளோம். தற்போது எனது குடும்பத்திற்காகவும் எனது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பாகவும் சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் இப்போது சில வணிக முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறோம். இதில் சில ஆர்வ கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும். இத்தனை ஆண்டுகளாக எனது எல்லா செயல்களிலும் நான் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து வருகிறேன். சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் என் மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை விட்டு இனியாவது பயனுள்ளதாக நேரத்தை செலவிடுவீர்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இதுபோல வதந்தி பரப்புபவர்களுக்கு தரமான ஆதாரத்தோட ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. எழுபதுலேருந்து எண்பது கோடி வாங்கினதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, ஆனால் அவர் எல்லாமே வங்கி மூலயமா கடன் பெற்று தான் வாங்கியிருக்காரு. அதற்குண்டான வட்டி அசல் எல்லாத்தையும் கட்டிட்டு தான் இருக்காரு. மாதம் மாதமோ இல்லை வருஷம் வருஷமோ கட்டிட்டு இருக்காருன்னு வச்சுங்க. ஒவ்வொரு வருஷம் முடியிறப்பையும் அதற்குண்டான என்னுடைய வருமானம் இவ்வளவு, இதற்கு வரிகள் இவ்வளவு அப்படின்னு ஜிஎஸ்டிலேருந்து எல்லாத்தையும் நான் வெளியேறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாகவே சொல்லியிருக்காரு. தயவு செய்து அண்ணாமலை அவர்கள் வந்து இது போல திமுக கூட கூட்டணி வச்சுட்டு எழுபது எண்பது கோடியில சொத்து வாங்கிட்டாரு, வெளிநாட்டுல பலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடிக்கு சொத்து வச்சிருக்காரு, கம்பெனி வச்சிருக்காரு அப்படின்னு இந்த திருச்சி சிவா போன்றவரெல்லாம் வதந்தி பரப்பி அவர் மேலே வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாலுமே மனதார அதை மனப்பூர்வமாக அண்ணாமலை அவர்களை நம்புவோருக்கு வந்து நீங்கள் என்ன சொன்னாலும், அதாவது இந்த காது செவிடு காதில் ஊதுன மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்களுடைய நேர்மை வந்து எங்களுக்கு தெரியும். நீங்கள் என்னதான் காதில் வந்து ஊதுனாலும் அது வந்து எங்கள் காது செவிடு தான். உண்மையாலுமே அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய விளக்கத்தை அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக அண்ணாமலை அவர்கள் வந்து திமுகவோட கூட்டு வச்சுட்டு இது போல சொத்துக்கள்லாம் வாங்கி குவிக்கப்பட்டிருக்கு. அவர் அது மாநில தலைவராக இருந்தப்ப இடியை ஏவி விட்டு இது போல பல அமைச்சர்கள்ட்டேருந்து கோடிக்கணக்கில் பணம் வாங்கியிருக்காரு அப்படின்னு இல்லாததெல்லாம் சொல்லி அண்ணாமலை அவர்களுக்கு புகழ், அவருடைய புகழை களங்கம் விளைவிக்கும் சமூக விரோதிகளுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. முக்கியமாக இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட்டு பேசின அந்த தம்பி வந்து கொஞ்சம் அந்த உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிருப்பாரு. இப்போ அண்ணாமலை அவர்களும் வெளியிட்டிருப்பாங்க. அந்த தம்பிக்கு அவர் அவர் வந்து பல வீடியோ திமுகவை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அவருக்கு நம்ம சேனல் சார்பாக உண்மையாலுமே பல பாராட்டுகள். ஏன்னா நம்ம சேனலே நாலு மில்லியன்லாம் பேருக்கு அவர் பேசினதெல்லாம். அந்த தம்பி வந்து தயவு செய்து அண்ணாமலை அவர்கள் பற்றி பேசி இந்த உண்மையை நீங்கள் ஆராய்ந்து இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நீங்கள் வந்து இன்னொரு வீடியோ போட்டு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.